சிலரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டுக்கு இவங்களால போக முடியாது. அதாவது இப்போ உதாரணமாக நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு சென்னையிலேயோ பெங்களூர்லேயோ இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப உங்கள் குடும்பத்து மிக நட்பு நெருக்கமானவங்க ஒருத்தரில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அந்த தெருவிலே ஒருத்தர் இறந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. அப்போ நீங்கள் சனி ஞாயிறு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த ரெண்டு இறந்தவர் வீடுகளுக்கும் ஒரே நேரத்தில் செல்லக்கூடாது. நிறைய பேர் அதை வந்து இப்போ வந்து அதை ரொம்ப சர்வ சாதாரணமாக நாலு வீடு அஞ்சு வீடுகளுக்கெல்லாம் அப் ஒரு கார் எடுத்தால் அப்படி அப்படியே அந்த அதாவது பெரிய காரியம் நடந்த வீடுகளுக்கு மட்டும்தான், ஆனாலும் அப்படி செல்லக்கூடாது. இது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம நாம் நினைக்கிறோம் செல்கிற இடம் வந்து நாம் மட்டும் போகிறதா, இந்த பிரபஞ்சத்தோட நம்மளோட கிரகங்கள் நம்மளை இயக்கிக்கிட்டு தான் இருக்குது. டே டு டேயில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும். அப்போ எல்லா வீடுகளுக்கும் நாம் போகும் பொழுது நாம் சரியாக நடக்கிறோம் நடக்கலைங்கிறதே நமக்கு அக்கறை இல்லை. ஆனால் கிரகங்களுக்கு அந்த ஒரு பாதை, இந்த பாதை தான் இப்படி தான், ரெண்டும் ரெண்டும் நாலு அப்படிங்கிற கணக்குகளுக்குள்ளே தான் அவ இயங்குது. தொடர்ந்து ஒ நான்கு வீட்டுக்கு மூன்று வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு அப்படி போகும் பொழுது நம்ம ஒவ்வொரு முறையும் குளிக்காமல் அப்படி அப்படியே அந்த வீட்டில் இருக்க அப்படியே அந்த துஷ்ட கிரகங்களோட அந்த வீட்டினுடைய அந் அந்த ஒரு அலைவரிசையோட மற்ற வீட்டுக்கு மற்ற வீட்டுக்குன்னு போகும் பொழுது நம்ம மேலே சுமைகள் நிறைய அழுத்தப்படுது. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலான்னா, ஒரு இருபத்தோரு நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களோட கிரகங்கள் எது எது உங்கள் மேலே வீக்காக இருக்கோ அ அந்த விஷயங்களை கொடுக்கும். இப்போ ரெண்டு நாள் தான் சனி ஞாயிறு இருக்குது, எப்படி அந்த ரெண்டு வீட்டுக்குமே போகணும் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு உடனே பத்து நிமிடத்தில் கூட இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் அந்த பெரிய காரியம் பற்றி விசாரிக்கிறதுக்கு போகலாம். அப்படி உங்களுக்கு நேரம் இல்லை, தலைக்கு ரெண்டு மூணு தடவை குடித்தா உடம்புக்கு பிரச்சனை, இது போல் பல விஷயங்கள் உங்களுக்கு தடங்களாக இருந்தால் அடுத்த முறை கூட நீங்கள் போய் வந்துக்கலாம். இல்லை நம்மளோட டே டு டே நம்மளோட வாழ்வியல் கலாச்சார விஷயங்களெல்லாம் நம்ம மாற்றி அமைக்கும்போது தான் நமக்கு என்னன்னே தெரியாமல் பல கஷ்டங்கள் நம்மளோட வாழ்க்கையில் வந்து விளையாடுது.